Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். புதுசா ஆரம்பிக்கப்பட்ட நம்ம இளைய தளபதி விஜயோட தமிழக வெற்றி கழகத்துல இன்னைக்கு புதுசு புதுசா சிலர் இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு மாநில அளவுல பொறுப்புகளும் வழங்கப்பட்டிருக்குது. இதை பார்க்கும்போது தான் எனக்கு நம்ம புஸ்ஸி ஆனந்த் சொன்ன ஒரு வார்த்தை ஒன்று ஞாபகம் வருது. அவர் ஒரு மேடையில் சொன்னாரு, நம்ம கட்சிக்காக தெரு தெருவா சைக்கிள்ல போய் போஸ்டர் ஓட்டுறானே ஒரு தொண்டை, அவனுக்கு மட்டும்தான் பதவிகள் வழங்கப்படணும்னு சொல்லி இளைய தளபதி vijay சொல்லியிருக்கிறான்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரு.
என்ன மனுஷன்?
வேற கட்சியில இருந்து யாராவது வந்தா அவங்கள அரவணைச்சு செல்லலாம். ஆனா நம்ம கட்சி பதவின்றது வந்து சைக்கிள்ல போய் போஸ்டர் ஓட்டானே அவனுக்கு மட்டும்தான் பதவி கொடுக்கப்படும் சொல்லி புஸ்ஸி ஆனந்த் ஆனந்தமா சொன்னாரு.
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டெறிஞ்சேன்.
ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேத்து கட்சியில சேர்ந்த ஆதவ அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்திருக்காங்க. இந்த ஆதவ அர்ஜுனா எந்த தெருவில் எந்த சைக்கிள்ல போய் போஸ்டர் ஓட்டினார் அப்படின்னு யாருக்குமே தெரியாது.
இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம், பல இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
பாஜக, அதுல இருந்து அதிமுக, அங்கிருந்து தாவி தவெகவுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த காலத்து சங்கி சிடிஆர் நிர்மல்குமார், அவருக்கு ஐடி விங்கும் கட்சியோட இணை பொதுச் செயலாளர் பதவியும் கொடுத்திருக்காங்க. இந்த நிர்மல்குமார் எந்த தெருல எந்த சைக்கிள்ல போய் போஸ்டர் ஓட்டினார் அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கடல்லே இல்லையா?
இது இல்லாம அந்த கட்சியில சேர்ந்திருக்க பலருக்கும் மாநில அளவுல பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. இந்த மாநில அளவு பொறுப்புகள் வழங்கப்பட்ட யாருமே அவருடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க கிடையாது. ரசிகர்கள், அவருடைய மன்ற ரசிகர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவுல தான் ஏதோ பொறுப்புகளை அங்கங்க பிச்சு பிச்சு போட்டுக்கிறாங்க. அப்போ இவ்வளோ வருஷமா கஷ்டப்பட்டு ஒரு மக்கள் மன்றமா இருந்த ஒரு பொருளை இன்னைக்கு கட்சியா தூக்கி உயர்த்தி விட்ட ரசிகர்களுக்கு எந்த ஒரு மாநில அளவு பொறுப்புமே இல்லையான்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப வருத்தப்படுற அளவுக்கு ஆகிப்போச்சு.
எல்லாரும் கிச்சாங்கிச்சான்னு வேலை வாங்குவாங்க சார். அதை செய், இதை செய், அதை பண்ணு, இதை பண்ணுன்னு. என்னடா இழிச்ச பாருங்க.
ஆனா எனக்கு என்னன்னா, விசிகா கட்சியில இருந்து அந்த கட்சியோட தலைமைக்கே கட்டுப்படாம தனிச்சையா செயல்பட்ட நபர் தான் இந்த ஆதவ அர்ஜுனா. அதுவும் சமீபத்துல விசிகா சார்பில் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டையே நான் தான் நடத்தினேன் அப்படின்னு சொல்லி துணிஞ்சு பேசின நபர் தான் இந்த ஆதவ அர்ஜுன். சோசியல் மீடியால எந்நேரமும் இஸ்லாமிய வெறுப்பு, வதந்தி, வன்மத்தை மட்டுமே பரப்புறத தொழிலாக கொண்ட சிடிஆர் நிர்மல்குமார். இப்படியாப்பட்ட ஆளுங்களுக்கெல்லாம் முக்கிய பொறுப்புகளை கொடுத்து ஆட்சியை பிடிச்சிடலாம், கட்சியை வளர்த்துடலாம், நாளைய முதலமைச்சர் ஆயிரலாம்னு சொல்லி நம்பிட்டு இருக்கக்கூடிய நம்ம தளபதி விஜய்க்கு என்னுடைய ஆழ்ந்த வாழ்த்துக்கள்.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ?
நேத்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். வழக்கம் போல வட மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு திட்டங்களையும் கிள்ளி கொடுக்க கூட மனசு வரல. அவ்வளோ பெரிய வள்ளல் நம்ம நிம்மி மாமி.
ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
என்ன
ஆனா பீகார் மாநிலத்துக்கு மட்டும் மோடிஜி தாராள பிரபுவா திட்டங்களை அறிவிச்சு தள்ளி இருக்கிறாரு. புதிய விமான நிலையம், ஐஐடி விரிவாக்கம், தொழிற்சாலைகள், வேளாண் திட்டம்னு சொல்லி சும்மா ஆஃபர்களை அள்ளி அள்ளி தெளிச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு மற்ற மாநிலம்லாம் சும்மா அப்படியே பொறாமல நகத்தை கடிக்கிறாலும் ஆயிப்போச்சு.
உனக்கு என்னப்பா புது புது படமா போட்டு அல்ற? நம்மளுக்கு 10 ரவுண்டு 15 ரவுண்டு போனதுக்கு பின்னால மழை பெய்யற பிரிண்டா குடுக்குறாங்க. அதை கேள்விப்பட்டு எவனுமே உள்ள வர மாட்டேங்கிறான்.
சரி, பீகாருக்கு இவ்வளோ திட்டங்களை அள்ளி தராங்களே, பீகார் மக்கள் மேல மோடிஜிக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. பீகார்ல வர வருஷம் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. அது போக நிதிஷ்குமாரோட தயவால தான் மோடி ஆட்சியே ஓடுது. இதனால தான் அந்த பீகார் மக்கள் மேல மோடிஜி இந்த திடீர் பாசமலையை பொழிஞ்சு தள்ளியிருக்காரு.
புண்ணிய காரியம் இல்லடி. நீ குளத்துல காலை கழுவும் போது பின்னாடி இருந்து உன்னை தள்ளி விட்டு உனக்கு காரியம் பண்றேன் பாரு.
இது மட்டுமா, இதெல்லாம் இல்லாம இன்னும் ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இருக்குது. கார்பரேட் கடன்கள்லாம் சும்மா மானாவரியா தள்ளுபடி பண்ணி தன்னுடைய கார்பரேட் முதலாளிகளுக்கெல்லாம் சும்மா இன்ப அதிர்ச்சியை கொடுத்து தள்ளி அசத்தி இருக்கிறாங்க. ஆனா விவசாயிகளோட கடன்களை தள்ளுபடி செய்வோம் அப்படின்னும், பயிர்களுக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னும், வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வேலையை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே குறிப்பிடலை. கார்பரேட் முதலாளிகளுக்கு மட்டுமே இவ்வளோ செலவு செய்யக்கூடிய நீங்க ஏழை மக்களையும் விவசாய மக்களையும் கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம்.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
இது எல்லாத்தோட ஸ்பெஷலான விஷயம் ஒன்று இருக்குது. இந்த பட்ஜெட்ல மோடியோட பாதுகாப்புக்கு மட்டும் 489 கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்க. பிரதமர் பாதுகாப்புக்காக ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய எஸ்பிஜி பாதுகாப்பு படை, அவங்களுக்கு தான் இந்த 489 கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு 489 கோடி ரூபா அப்படின்னா ஒரு நாளைக்கு மட்டும் 1.34 கோடி ரூபா வருது. அதாவது 1,34,00,000 ரூபா ஒரு நாளைக்கு. இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்க. இதை கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்ம மோடிஜியோட பாதுகாப்புக்கு மட்டும் ஒரு மணி நேரத்துக்கு 5.5 லட்ச ரூபா செலவாம். ஒரு நிமிஷத்துக்கு 9,303 ரூபாய் செலவாகுது. எவ்வளோ? ஒரு நிமிஷத்துக்கு. அதாவது இந்த மசால் வடையை நீங்க பார்த்து முடிக்கிறதுக்குள்ள, இந்த 10 நிமிஷம் வீடியோ நீங்க பார்த்து முடிக்கிறதுக்குள்ள அவருடைய செலவு, அவருடைய பாதுகாப்புக்கான செலவு 1 லட்சம் ரூபாயை தாண்டி இருக்கும்.
அடேங்கப்பா.
கொடுமையை பாருங்களேன். தொன்மையான நாகரிகம் கொண்ட தமிழ்நாடு, இரும்பு கால நாகரிகம் கொண்ட பெருமையான மாநிலம் நம்ம தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி சமீபத்தில் ஆய்வுகள் எல்லாம் சொல்லுது. அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு இணையா நம்ம தமிழ்நாட்டோட இரும்பு கால நாகரிகம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா ஆய்வுகளும் சொல்லுது. அது இல்லாம கல்வி, தொழில், வளர்ச்சி இப்படி எல்லாத்துலேயுமே இந்தியாவுக்கே முன்னுதாரண மாநிலமா இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு திட்டத்தையுமே அறிவிக்காம எல்லா ஆஃபர்களையும் உங்க தன்னுடைய ஆட்சியை காப்பாத்திக்கிறதுக்காக பீகாருக்கு மட்டுமே அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த பட்ஜெட் எப்படியாப்பட்டது அப்படின்னா,
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
இப்போ வட மாநிலம் முழுக்க வைரலா இருக்கக்கூடிய ஒரு மேட்ரு தான் பாடகர் udit narayan அவர் கொடுத்த அந்த கிஸ் மேட்ரு. பாடகர் udit narayan இவர் வந்து இந்தியில வந்து ஒரு பிரபலமான பாடகர். Tamil லையுமே சில பாடல்கள் பாடி ஓரளவுக்கு பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். இவர் எப்படியாப்பட்ட ஆள் அப்படின்னா, இவர்கிட்ட போய் ஈஸ்வரா அப்படின்னு சொல்லுப்பா அப்படின்னா ஐஸ்வரா அப்படின்னு பாடக்கூடிய அற்புதமான சிங்கர். அதுலயும் குறிப்பா இந்த ஐஸ்வரா பாட்டுல வந்து ஒரு அடி ஒன்று வரும், பிரியமான பெண்ணை ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டுல ஒரு லைனு. இதை நம்ம ஆள் வந்து பாடி முடிச்சுட்டு கிளம்பி மும்பைக்கு போயிட்டாரு. அவரு போனதுக்கு அப்புறம் தேவா வந்து இந்த பாட்டை எடிட் பண்ணலாம்னு சொல்லி எடிட்டிங் டேபிள்ல உக்காந்தா பிரியமான பெண்ணை ரசிக்கலாம்னு பாடுறதுக்கு பதிலாக பெரியம்மாவின் பெண்ணை ரசிக்கலாம்னு சொல்லி பெரியம்மா பெண்ணை ரசிக்கலாம்னு சொல்லி பாடி வச்சுட்டு இவரு கிளம்பி மும்பைக்கு போயிட்டாரு. இதை பார்த்த தேவாவுக்கு ஒரே ஷாக்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அப்புறம் அவரை திரும்பி மும்பையிலேருந்து வர வச்சு இந்த ஒரு அடியை மட்டும் பாட வச்சு மறுபடியும் மும்பைக்கு அனுப்பி விட்டுருக்குறாங்க. இப்படி தான் பாடக்கூடிய பாடல்களை எங்கேயோ பார்த்த மயக்கண்டு வளைஞ்சி நனைஞ்சு பாடக்கூடிய இந்த udit narayan சமீபத்தில் ஒரு மியூசிக் கான்சர்ட் ஒன்று நடத்திருக்காரு. அந்த கான்சர்ட்ல அங்க அவர் கூட செல்ஃபி எடுக்க வந்த ரசிகர்கள் கிட்ட உம்மா கொடுத்து உற்சாகம் பண்ணியிருக்கிறாரு. அந்த வீடியோல கூட நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பெண்கள் கிட்ட மட்டும்தான் உமா கொடுத்து பெண்கள் கிட்ட மட்டும்தான் போட்டோ எடுத்துக்கிறாரு. இது தெரியாம ஒரு வடக்கு அங்கிள் அந்த udit narayan கூட செல்ஃபி எடுக்கிறதுக்காக அவரும் படாத கஷ்டங்கள் வளைச்சி கிளச்சி எப்படி எப்படியோ பாட்டு பார்த்துட்டாரு. ஆனா அந்த ஆளு பொண்ணுங்களுக்கு முத்தம் கொடுக்கறது மட்டுமே கவனமா இருக்காரே தவிர இந்த ஆளை ஒரு மனுஷனா கூட மதிக்கல. பாவம் அவர் இலிசவாய மாதிரி சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு. ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம பாடகர் udit narayan அந்த ப்ரோக்ராமுக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம மிஸ்டர் பர்ஃபெக்ட் மெல் வெல்னஸை சாப்பிட்டு வந்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். சும்மா பர்ஃபார்மன்ஸ் பின்றாரு, ரொம்ப நேரமா நின்று பாடுறாரு.
அதென்ன உள்ள வந்து ஆத்துல பாயிர மாதிரி பாயிரமல போட்டனா பொளந்துரும். டேய்,
நீங்களும் இவரை மாதிரி நின்று பாடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே ஆர்டர் செய்யுங்கள். மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் கீழே நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதை சாப்பிட்டோம் அப்படின்னா முதியவர் கூட இளமை திரும்புற அளவுக்கு சும்மா துள்ளி குதிப்பாரு. இதை சாப்பிட்ட ஒரு முதியவர் அவர் வீட்டில் என்னெல்லாம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனை காட்சி, அதையும் நீங்களே பாருங்க. அகம் டிவி வழியே அகத்திற்குள்.
கொசுக்கடிக்கு உள்ள வந்து படு.
கடிச்சா கடிக்கிட்டு நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
ஏய், கொசு கடிக்குன்னு சொல்றல, உள்ள வந்து படுறியே.
நல்ல கொசுக்கடி. பேரம்பேத்தி எடுத்த வயசுல ஏதோ இதே தொல்லையா போச்சு. பொழுது போக கூடாது, காலையில எந்திரிக்க முடியல.
ஏய், ஏதாவது பேச எடுப்பு வச்சு படி.
ஓகே, இன்னைக்கு மசாலாவோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூ.
என்ன வடையா, மசால் வடை, மசால் வடையா.
பேட்டை பராக்.